வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
வணக்கம். இன்று மகாகவி பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள். இந்த இன்றைய நாளில் தமிழ் தரவுகள் சேனலுக்காக திரு செந்தில்ராமன் அவர்களுடன் நேர்காணல். இவர் ஒரு ஆங்கில மொழி பயிற்சியாளர் என்ற வகை என்ற போதிலும் தமிழ் மீது மிகவும் பற்றுள்ளவர் என்ற வகையில் அவருடன் நமது சேனல் மூலமாக ஒரு நேர்காணலை பார்க்க.
சார், இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
இன்னைக்கு வந்து பாரதியாருடைய நினைவு நாள், பிறந்த நாள் பிறந்த நாள்.
அவரை மறக்காமல் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
இல்லை சார், மறக்கவே முடியாது. ஏன்னா பெண்களின் விடுதலைக்குமே, நாட்டினுடைய விடுதலைக்குமே, பெண்களின் உரிமைக்காக போராடிய மிகப்பெரிய கவிஞர்.
அவரோட பிறந்தநாள் வந்து இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாள்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம், நூற்றி நாற்பது சார்.
சரி, அவரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
அவரை வந்து பார்க்கும்போது இளமையிலே வந்து எட்டயபுரைய எட்டயபுரம் மன்னருடைய அரசவையில் பணியாற்றும் பொழுதே அவர் முதல் வயதிலேயே பாடல் கவிதை எழுத ஆரம்பிச்சார். அவருக்கு பாரதின்னு பட்டம் வந்து எட்டயபுரம் மன்னர் கொடுக்குறாரு. சின்ன வயசுலேயே ஒரு கவிதை எழுதும் எழுத்தும் தெய்வம் என் எழுதுகோளும் தெய்வம் சொன்னவர் பாரதியார். ஒரு மனிதனை பார்த்து பிற உயிர்கள் மேலே வள்ளலாருக்கு பிறகு வள்ளலார் காலத்திலேயே வந்து யார் பசியோடக்கூடாது, பசி ஒரு நோயின்னு வள்ளலார் சொன்னார். ஆனால் பாரதியார் என்ன சொன்னார்னா, தனி ஒருவனுக்கு உணவில்லையும் இந்த ஜகத்தினை அளிக்கிறோம் அப்படின்னார். அப்போ மனிதன் வந்து வறுமை இல்லாமல் இருக்கணும்.
நல்ல மிகப்பெரிய உயர்ந்த சிந்தனை இல்லையா?
வாழ்கனி எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கிட்டு வாழ்வற்று நின்றதாம் ஒரு பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகாத்மான்னு மகாத்மா பாடுறாரு. அப்போ நாட்டினுடைய விடுதலைக்கு அன்னைக்கு முப்பது கோடி முகமுடையால் என்று சொன்னவர்களை வந்து பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. ஆ சொல்லுங்க.
இப்போ அவர் முப்பது கோடி போக முடியாதுன்னு சொன்னார். இப்போ நம்மளுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி வந்தாச்சு.
நூற்றி நாற்பது வந்துச்சு சார். வந்த வந்த சார், எல்லை மீறிடுச்சு சார்.
ஆனால் அவரோட எண்ணங்கள் இப்போ நிறைவேறுக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
சார் நிறைவேறாமல் எப்படி சார்? இப்போ விண்வெளிக்கு பெண்கள் போகிறாங்க, ஃப்ளைட் ஓட்டுறாங்க, கார் எல்லாமே பட்டங்களாலும் சட்டங்கள் செய்வது பாதியில் பெண்கள் நடந்து வந்தோம்.
சரி சார்.
அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் பெண்கள் படித்தவன் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர் மாய்ந்து விட்டார்.
ம்
விந்தை மனிதர் தலை குனிந்தார் அப்படிங்கிறார். அப்போ பாரதியாருடைய வாழ்க்கையில் வந்து பார்க்கும்போது பெண் உரிமைக்காக மிகப்பெரிய பாடினார்
சரி சார். அவர் பெண் உரிமைக்காக போராடினார் கரெக்ட். ஆனால் அவருக்கே ரொம்ப சின்ன வயசுல திருமணம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
சார். சின்ன வயசுல செல்லமாவே வந்து திருமணம் செய்துட்டாரு. செஞ்சு உறவுல உறவுக்கார பண்ணாரு செஞ்சாரு. ஆனால் வாழ்க்கை வந்து வறுமையிலே போயிட்டார். அதாவது வந்து அந்த அம்மா செல்லம்மா வந்து ஒரு சாப்பாட்டுக்கு அரிசி வச்சப்போ அந்த அரிசியெல்லாம் தூக்கி கோழிக்கு குருவிக்கு போட்டார்.
அந்த அம்மா வந்து பார்க்கும், என்ன இப்படி பண்ணிட்டீங்களேன்னா அந்த உயிர்களெல்லாம் வாடுதே, நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு உயிர்கள் மேலே இறக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய மகா கவிஞன் பாரதியார் தவிர யாரும் இல்லை உலகத்தில். ஆ செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்கும் மூச்சினிலே சொன்னார் அவர்.
சார்.
ஆயிரம் இங்கு ஜாதி உண்டினின் அந்நியருக்கு என்ன நீக்கு வேலை அப்படின்னு சொன்னார்.
எங்களுக்குள்ள ஆயிரம் ஜாதி இருந்தாலும் நாங்க நான் எங்களை பார்த்துக்கிறோம், உனக்கு இங்க என்ன வேலைன்னு சொல்லிட்டாரு இல்லையா?
ஆமா ஆமாம் ஆமாம் அதான் சார். சார் இப்போ பாரதியாருடைய மிகப்பெரிய கொள்கை தாத்பரியம் கோட்பாடெல்லாம் பார்க்கும்போது ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தார்.
ம். எவ்வளவு ம்
அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்கள் நீங்க சாப்பாடுக்கு என்னமோ பண்ணுங்க, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு பாரதியார்.
பா எவ்வளோ பெரிய
மிகப்பெரிய விஷயம் இல்லை. ஆங்கோர் ஏழை எழுத்தறிச்சோன்னு இறைவனாவனா நீ அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்கள், நீ ஆயிரம் பதினாறாயிரம் கோடி என்னமோ பண்ணிக்க, ஆனால் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னா ஒரு பிராமணர் குடும்பத்துல பிறந்தாலும் கூட ஜாதி மதம் ஜாதியில் இல்லையடி பாப்பா உயர்வு தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
கிடையாது. அப்படி உயர்ந்த ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது.
உயர்ந்த எண்ணம் இருந்தார் அவர்.
எல்லா ஜாதிங்கிறது அவருக்கு வந்து பிடிக்காத விஷயம்.
வந்து ஜாதியே ஜாதி இல்லையடி பாப்பான்னு சொன்னவர் அப்ப எப்படி ஜாதி இது பண்ணுவாரு?
ஆமா, அதனால அப்படி ஒரு கவிஞரை பார்க்கறது கஷ்டம்.
ஆமா ஆமா ஆமா. காந்திமதிநாதன் ஒரு சின்ன ஒரு பாரதியார் கூட வந்து சின்ன வயசுலேயே அவன் வந்து அவனும் கவிதை எழுதி ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. அப்பவே காந்திமதிநாதன் சின்ன செயல்னு ஒரு வெண்பா போட்டியில் அந்த காந்திமதிநாதனையும் அப்பவே வென்றார் பாரதியார் சின்ன வயசுலேயே. அப்போ அவருடைய வாழ்க்கையில் இப்போ போராட்டம், அவர் வாழ்க்கையே போராட்டம் பூந்தோட்டம் இல்லை.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா அவர் பட்ட அடிகள், வேதனைகள். சார் புதுச்சேரியில் வந்து தனியாக இருந்து ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு எதிராக தனியாக இருந்து விடுதலை விடுதலை வேட்கை உணர்ச்சி இருந்தார். அப்புறம் யங் இந்தியா பத்திரிகை, அப்புறம் சுதேச மித்திரன், தேச விடுதலை பத்திரிகைகள் நடத்தி மக்களுக்கு ஒரு வீர உணர்ச்சி ஏற்படுத்தினார்.
தமிழ்நாட்டில் இருக்கும்போது அவர் எதுக்காக புதுச்சேரி போனார், அதை பத்தி சொல்லுங்க.
ஆ சார் புதுச்சேரி போன காரணமே அவர் தேடிச்சு, ஆங்கிலேயர் தேடுதே, இந்த மாதிரி மக்களை தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ணுறாரு, இந்த மாதிரி புரட்சி ஏற்படுத்துறாரு, இவர் இருந்தால் அதை புரட்சி கவிஞர் அல்ல, ரெவல்யூஷனரி போயிட்.
ம்.
ஆமாம், சாமிங் போயிட், அதாவது பீப்புள்ஸ் ஃபைட், மக்கள் கவிஞர். அவர் மக்கள் கவிஞராக இருக்கிறனால தான் மக்களை கொண்டாடுறாங்க இன்னைக்கு.
அவர் களத்துல இறங்காமலே,
எல்லாருமே கவி அல்ல, mahakavi, அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம்.
ம் mahakavi அதான் களத்துல இறங்காமலே அவருடைய எழுத்துக்களால அவர் சீர்திருத்தம் செஞ்சவர்.
உணர்ச்சிகள் ஆமாம், எழுத்துல ஆமாம் சார். அவர் இன்னொரு விஷயம், எழுத்தும் தெய்வம் என் எழுதுகோளும் தெய்வம்னார்.
ம்.
யாரும் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
அப்படி அப்படி ஒரு பெரிய விஷயம்.
அப்புறம் வந்து ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து அவருடைய இறுதியால் பேசுகிற பின்னாடி இந்த ரெண்டாவது வந்து காசியில் போய் கொஞ்ச நாள் இருந்தார். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் மதுரைக்கு வந்தார். சேதுபதி பள்ளியில் வந்து தமிழாசிரியராக பணியாற்றினார். அவர் பணியாற்றக்கூடிய இடங்கள்லாம் உங்களுக்கு சேதுபதி பள்ளியில் இருக்கார். ரெண்டாவது அவருக்கு பல்வேறு மொழிகள் தெரிஞ்சாலும் கூட யாமறிந்த மொழிகளிலும் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்.
அப்படிங்கிற ஒரு உயர்ந்த உயர்ந்த
அவர் சொல்லிக்கிறார். அப்போ தமிழுக்கு Tamil language is the best, one of the most powerful அப்படின்னு நம்ம சொல்கிறேன்.
ம் அப்படி அதை நிரூபிக்கிறதுக்காகவே அவர் அந்த மொழிகளெல்லாம் கற்றுக்கிட்டாருன்னு சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் சார். யாம் ஆமாம் யாமறிந்த புலவர்களே கம்ப வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் கம்பனைப் போல் பூமியில் எங்கே காணமில்லைங்கிறாரே.
ம்.
வள்ளுவர் கம்பனை இளங்கோ தவிர யாரும் இல்லைங்கிறாரு. அது பெரிய விஷயம் இல்லை.
அவருக்கு வந்து இந்த புராணங்கள் மேலேயும் ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு.
ஆ இருக்குது சார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி பாட்டு நிறைய எழுதியிருக்கார்ல. பாஞ்சாலி சபதம் அவர் எழுதி முடித்தார். ரெண்டாவது கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை, கண்ணன் தெருவில் ஓயாத பிள்ளை நல்லா எழுதினார். அதாவது வந்து அவர் வந்து தெய்வத்தை ஆயிரம் தெய்வங்கள் உண்டுன்னா அந்நியருக்கு என்ன இங்கே வேலையினார். இங்கே நாங்கள் ஆயிரம் தெய்வத்தை கும்பிட்டுருப்போம், அந்நியருக்கு இங்கே என்ன வேலை?
ம். ம். அதான்
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு.
அனைவருக்கும் என்ன அப்பவே ஒரு சமத்துவம் வரணும்னு ஆசை.
நன்றி இதை தீதல் வேண்டும், ஞானம் நமக்கு வந்த பின்னால், ஞானம் நமக்கு வந்து பின்னால் அப்படின்னாரு. அது வந்து சமத்துவம் கொண்டு ஏற்பட்டது சார்.
அதான் சமத்துவம் வரணுங்கிறது அவருடைய ஆசை.
சமத்துவம் சமத்துவம், சகோதரத்துவம், ஒற்றுமை, உரிமைப்பாடு, உரிமை முழக்கம், இதெல்லாம் வந்து எல்லாம் கலவை தான் பாருங்க. ம் ஆ
உண்மையில நான் இப்போ நானே வந்து இந்த இந்த நேர்காணல்ல வந்து பாரதியாரை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, நானும் வந்து ஒரு ஒரு நான்கு வருடம் அவரோட இல்லத்துக்கு அருகில என்னுடைய முதல் பயணம், அதாவது வா வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்து எட்டயபுரத்துலேருந்து தான் தொடங்கினேன்.
ஓகே சார். ஆ சரி சார். ஓகே சரி. ம் ம்
சரி, அப்படி இருக்கும்போது இந்த சேனலை நான் தமிழ் தரவுகள் சேனலை உருவாக்கணும். நமக்கு பாரதியாரை பற்றி நிறைய என்ன என்ன சொல்கிறது டிஸ்கஷன் வேணும் அப்படின்னு நினச்சி அப்படி வர்றப்ப யாரை பார்த்தாலும் அதை பற்றி நான் கேட்பேன். அப்போ உங் நீங்கள் அதில் நல்ல ஒரு அளவுக்கு தெளிவாக நிறைய விஷயங்களை சொல்லுவீங்கனால உங்களை இந்த நேர்காணலில்
இல்லை இல்லை, அது ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து, இது பாரதியாருடைய பாடல்கள் முழுக்க முழுக்க தேச விடுதலை பற்றியும் இருக்குது, பெண்கள் உரிமை பற்றியும் இருக்குது, மனிதர்களுடைய அந்த உயர்வு தாழ்வு ஜாதி மனப்பான்மையில தூக்கி எறியக்கூடிய பாடலாகவும் இருக்குது.
ம்
அவர் எல்லாமே வந்து சமுதாய மறுமலர்ச்சிக்காக அவருடைய பாடல்கள் இருக்குதுங்கிறது மறுக்க முடியாது. அவ்வளோதான்.
இன்னைக்கு இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர், அதாவது கலைஞர் பேருன்னு நினைக்கிறேன், அதாவது பெண்களுக்கும் ச சொத்துல உரிமை வேணும் அப்படிங்கிறத ஆனால் இவை அவங்க அவங்க வந்து அவர் நினைச்சாரு, ஆனால் இவங்க முடிச்சு வச்சிருக்காங்க இல்லையா?
ஆ சம பங்கு பாரதியாருடைய மூல காரணம் அவர் தான். அது காரணம் பாரதியார் கண்ட கனவுன்னு தான் சொல்லலாம்.
பாரு, அது உண்மையில அவர் நிறைய விஷயங்கள் நினைச்சிருக்காரு.
இல்லை சார், அவர் பேரில் வந்து மகாகவி பாரதியாருடைய பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சாங்க, மகாகவி பாரதியார் மன்றம் ஆரம்பிச்சாங்க. அவருடைய எழுத்துக்கள்லாம் வந்து அவர் அவர் நூல்கள்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டது, தேசியமயமாக்கப்பட்டு நாட்டுடைமையாக்கப்பட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ஆயிரத்தி
அவர் வாழ்ந்த வீடு வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்குது. அப்போ பாரதியாருடைய வாழ்க்கையில் வந்து நிறைய வறுமையே வாழ்க்கையை வாழ்ந்தவர்.
ஆமாம், அந்த வறுமையினால, ஆனால் வறுமையை அவர் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டதா இல்லை.
அவர் வாக்கு வறு வறுமையே வந்து போரிட்டார். வறுமையை வா காலா வாடா உன் காலால் உதைப்பேன்னு எமனையும் கூப்பிட்டாரு.
அப்படி அப்படிப்பட்ட ஆளு வறுமையை பற்றி அவர் ஏன் பயப்பட போறாரு?
அப்படிப்பட்ட வறுமையை பற்றி, வறுமை இருந்தாலும் கூட வறுமையில் செம்மையாக வாழ்ந்தார்.
ம் ம்
யாருக்கு பயம் இல்லை, அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது. அது இப்போ சொன்னாலும் கூட உணர்ச்சி ஆகுது சார்.
அது ஒரு நிமிஷம் கண்டிப்பா மனசு அப்படி
இல்லை, அந்த பாட்டை நீங்கள் சொல்லும்போது உணர்ச்சி வருதா இல்லையா?
வருது வருது கண்டிப்பா வருது.
ஆ அது ஒன்று ஏற்றுக்க வேண்டியது தானே. ஆ ஆ
அவரோட நிறைய இதாக இருந்தாலும் சுதந்திர போராட்டத்தில் அவரோட முக்கியமான பங்குன்னு நீங்கள் எதை எதை சொல்கிறீங்க?
ம் சார், இப்போ வந்து என்ன அப்படின்னா, ராஜாஜி வந்து இந்த தண்டி யாத்திரை போகும்போது பாரதியார் இல்லை, அன்னைக்கு முப்பத்தொம்பது வயசு இறந்துட்டார்.
ம் ம்
அப்போ நான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருது காந்தி சத்தியத்தையும் நித்தியத்தையும் நம்பி யாரும் சேர்வீர்னு அந்த நாமக்கல் கவிஞார் அந்த பாட்டை எழுதிட்டு தண்டி யாத்திரை போகிறார் ராஜாஜியெல்லாம் தமிழ்நாட்டில் போகிறாங்க வேதாகாரண்யத்துக்கு, வேதாரண்யத்துக்கு.
ம் ம்
அப்போ போகும்போது ராஜாஜி சொல்கிறாரு, பாரதியார் இல்லாத குறைய நாமக்கல் கவிஞர் தீர்த்து வைத்தார் அப்படின்னாரு. அப்போ நாமக்கல் கவிஞர் சொல்கிறாரு, நாமக்கல் தேசிக விநாயகம் பிள்ளை சொல்கிறாரு, பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியாடா, அதை பண்ணோடு ஒருவன் பாடினானாடா, கேட்டு கிருகிருத்து போனேனடா, அந்த கிறுக்கு மொழி பொறுப்பாயடா அப்படிங்கிறார்.
ம் ம் அந்த நானே கூட
அவர் தேசிய தேசிக விநாயகம் பிள்ளை சொல்றாரு.
அவரே வந்து நான் நான் அவரை பார்த்து தான் இந்த விஷயமே எனக்கு எல்லாமே எழுதணும்னு தோணுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ சார், அவருடைய வழி வந்து தான் சார் பாரதிதாசன் த புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகம் வேறு செய்வோம்.
ம் எல்லாருமே எல்லாரும் அதான் இந்த புது கவிதைன்னு சொல்கிறாங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ
முதல்ல சங்ககால கவிதைகள்னு வேற,
சார், புது கவிதைங்கிறது வந்து இப்போ வந்து பழைய பாரதியார் பாட்டு, இந்த முத்தை தருவ தீத்தினை அத்திக்கிற சத்தி செலவன, இது திருப்புகழ்.
அது இவர் அது வந்து திருப்புகழ்
இது சந்த கவி சொல்கிற சந்த கவிதை. இதில் வந்து பொங்கு கணங்குலை மண்டிய கண்டை புரண்டு புரண்டாட அவள் மங்குளிலிருந்து வண்டுளிலிருந்து மதன் சிலை கண்டோட, இது வந்து சங்க பாடல். இப்போ கம்பராமாயணத்தில் எட்ட ஒரு பாட்டு தண்டிலை கம்பராமாயணத்தில் ம் கம்பராமாயணத்துலேயும் சில பாடல் பூரா சந்த பாடலாகவே இருக்குது. இல்லைங்க, இது சிலப்பதிகாரமாகட்டும் எல்லாமே சந்த பாடலாகும் போது கால போக்கில் இலக்கியத்தோட வந்து இலக்கிய இலக்கணமெல்லாம் வளர்ந்து வர நிலையில் மக்களுக்கு புதுமையாக
புரி புதுமைங்கிறது புரிகிற மாதிரி அப்படிதான் அப்படி எடுத்துக்கலாமா?
அது பாரதியார், அது பாரதியார் புதுமைக்கு புது கவிதைக்கு வித்து விட்ட பாரதியார். நீங்கள் சொன்னது எனக்கு புரியுது.
பாரதியார் தான். அதான் அதான் அதான்
என்னன்னா, தீயே அக்னி பகவானி நீ வாழ்க, தீயே நீ வாழ்க, அக்னி குஞ்சு ஒன்று வளர்த்தேன் அப்படின்னு அவர் தான் சொன்னது.
ம் ம் அதான் அதான்
அக்னி காஞ்சி அவர் வந்து புது கவிதைக்கு முதல் முதல் வித்துட்டவர் தான் அவர் தான் முதல் தான்.
முதல் முதல்ல அவர் தான் அவர் தான் முதல் கவிஞர் அவர் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை இல்லையா?
ஆமாம், இப்போல்லாம் புதுக்கு எழுதுறாங்களே, நாங்கள் கரண்ட்டு பில்லை கரண்ட்டு தொட்டதால் சாக்கடிக்கவில்லை, கரண்ட்டு பில்லை தொட்டதால் அப்படின்னு.
எல்லாருமே கவிஞர் நினைக்கிறதே கூட அவரை பா அவர் அவரை நினைச்சாலே அந்த கவிதை வருதா?
கவிஞர்னா ஆமாம், காற்றே நீ என் தேவனால புதுக்கவிதைக்கு முதல் முதல் வித்தார் மற்றவர் பாரதியார், அது மறுக்க முடியும்.
பாரதியார் தான். சரி சரி.
ஆமாம்,
அந்த அந்த வேலை அவரை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்கிறீங்க.
இல்லை சார், புதுக்கவிதை எப்படி வருதுன்னா பாரதியார் மூலம் தான் வந்திருக்குது.
ம் வந்தது மக்களுக்கு புரிஞ்சுது, அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறது மக்களுக்கு புரிஞ்சுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது இப்போ மீ மேத்தாவில் எழுதுறாரு, மூங்கில் காட்டியே அழித்து ஒரு புல்லாங்குழல் செய்தேன், அது ஊதும் பொழுதுதான் தெரிந்தது உன்னை போல் ஊமை என்று.
ம் ம் முன்னோடி பாரதியார் தான்.
இந்த புதுக்கவிதைக்கெல்லாம் முன்னோடி அவர் தான். ஆமாம் ஆமாம்.
அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்களையே வந்து நிறைய படங்களுக்கு வச்சுக்கிறாங்க.
ஆ ம் இப்போ கண்ணதாசன் இறந்தப்போ இவர் வாலி எழுதினார் ஒரு பாட்டு, கண்ணதாசா நீ மீசி இல்லாத பாரதி தாடி இல்லாத தாகூர்னு எழுதுவார்.
ம் அப்போ எல்லாருக்கும் உதாரணம் பாரதியார் தான்.
பாரதியா பாரதியார் அது மாற்ற முடியாது
அவரை அவரை வந்து மேடையில் பேசாமல் இருக்க முடியாது, இல்லை ஒரு திரைப்படமாக இருந்தாலும் சரி எந்த இடத்துல இருந்தாலும் பேசாமல் இருக்க முடியாது.
சார். பார பாரதி அப்படின்னா கலைமகள்னு அர்த்தம். பாரதிக்கு பாரதி வந்து அந்த பாரதியார்னு சொல்லும் போதே அந்த வார்த்தை அவருடைய எந்த பாட்டு எடுத்தாலும் ஒரு ஃபோர்ஸ் ஆகுற மைண்டு இல்லையே இருக்குதா?
அதான் கொஞ்சம் இருங்க சார்.
ஆ
அப்புறம் அவர் வந்து அவருடைய ஊர்ல ஒரு காளி கோயில்ல போய் சாமி கும்பிட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்போ அவர் அங்க போய் என்ன அவருடைய பாடலை சொல்லியிருக்கு
சார், காளி பக்தன் அவர் பாடுறாரு. காளி அங்கே பார்த்தால் ரஷ்யாவில் புரட்சி வெடிச்சதல்ல, காளியினுடைய கடைக்கண் பார்வையினால ரஷ்யாவில் புரட்சியை வெடிச்சது அப்படிங்கிறார்.
அப்படின்னு அவரே சொல்றாரு.
இது தொலைதூர பார்வை அவருக்கு இருந்திருக்கு. அவர் பெரிய விஷயம், எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்காரு. ஆனால் இருந்தது போல தமிழ் மொழி உயிரான நேசிப்பார், மறுக்க முடியாது. அது எந்த ஏற்றுக்கொள்ள புதிய தமிழுக்கு, அதாவது பிறநாட்டு சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்திட வேண்டும்.
ம் எதனால் வரலாம்
இல்லை வெளிநாட்டு சாத்திரங்களை தமிழ் மொழி பெயர்த்து தமிழை டெவலப் பண்ணுங்கடா அப்படிங்கிறார்.
அப்படிதான் எல்லாத்தையும் கொண்டு வாங்க, ஆனா நீங்க தமிழ் மொழியை மறந்துடாங்க சொல்ல வராரா?
டெவலப் பண்ணி நல்லா டெவலப் பண்ணுங்கன்னு. ம் தமிழ் மொழி ஆமாம் ஆமாம், அது மறுக்க முடியாது.
அப்படி அப்படி எடுத்துக்கலாமா?
அப்போ அப்படித்தான் எடுக்கல. ரெண்டாவது ஒரு வாழ்க்கை வந்து கடைசி கால திருவள்ளி கோயில் பார்த்தசாரதி கோயிலுக்கு அடிக்கடி போவார்.
ம்
போயிட்டு யானைக்கெல்லாம் பழம் கொடுப்பார். பழம் கொடுத்து வாழைப்பழம் கொடுக்கும்போது யானை ஒரு ட்ரிப்பு கொடுக்கும்போது அது மதவெறி ஒழிச்சு அது எட்டி உதச்சிருச்சு காலால்.
ரெண்டு ம்
அப்புறம் ஆஸ்பத்திரி படி சில மாதங்களில் இறந்துட்டார். வாழ்க்கை அப்படி. அவர் இறந்த போது அன்னைக்கு ஆங்கில அரசு வெளியிட்டது பாரதியார் இறந்துட்டார். அது என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னா, அவர் இறந்து அவர் அடக்கம் செஞ்சு குத்திறதுக்குள்ளே வெறும் இருபது பேர்.
இருபது பேரா வர்றாங்க அவர்.
இந்த மாதிரி கொடுமை உலகத்தில் இருக்குதா?
ஆனா அவர் இந்த மக்களுக்காகத்தான்.
யாரையுமே மதிக்காம ஒரு தன்னிச்சையாக போனதுனால அப்படி ஏற்பட்டதா? இல்லை யாருக்கும் பய யாருக்குமே தனியாக ம் அஞ்சானுங்க.
ஆ தெரியல தெரியல பயப்படுறது இல்லை. கண்ணுக்கு முன்னால யாரை பார்த்தாலும் அவருக்கு தப்புன்னா அப்படி பட்டு பட்டுன்னு பேசிடுறாரு.
ஆமாம் ஆமாம், அவர் ஆமாம், யாரையுமே மதி வணங்கா முடியும் மாதிரி இல்லை, யாருமே வணங்கா முடியும்.
அதனால அவர் மேல ஒரு வெறுப்பு வந்துருச்சான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே.
அவர் வந்து தனி யாருக்கும் பயந்துக்க மாட்டார், எதுக்கும் பயந்து எவனுக்கும் பயந்துக்க மாட்டார்.
ம் இல்ல இல்ல இன்னைக்கு எந்த இதுலனாலும் பாரதியாரை மேற்கோள் காட்டாம ஒரு நிகழ்ச்சியே இல்லை.
பாருக்குள்ளே எங்கள் நாடு பாரத நாடு சொன்னவர் யார்? அவர் தானே.
ஆமா, அவர் தான் சொன்னார் சார். இப்போ வந்து எந்த ப்ரோக்ராமுக்கு போனாலும் அவரோட பேரை சொல்லாம ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்ல முடியாது.
Sir, all peoples are liking and accepting by Bharathi only.
அது அவர் இறப்புக்கு பிறகுதான் அவரை முழுமையா ஏத்துக்கிட்டாங்க.
ஆமாம், இன்னைக்கு mahakavi பாரதி ஆனது அது வந்து அவர் இறந்ததுக்கு மேலே புகழ் வந்து உலகம் முழுவதும் தெரியாது.
புகழ் தெரிஞ்சிருச்சு.
ஆமாம்
கிட்டத்தட்ட நூறு நூத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் வந்துருச்சு.
ஆமாம் சார், அவருடைய நூல்கள்லாம் வந்து ஆமாம் நூல்கள்லாம் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கிறது.
அதுல நூத்தி மூணு வருஷம் ஆச்சு அவர் இறந்தே நூத்தி மூணு வருஷம் ஆச்சு.
மிகப்பெரிய தேசபக்தர், ஜாதி இல்லாத ஒரு மனிதர் அவர்.
நல்ல ஒரு எல்லாருமே ஒண்ணு போலதான் இருக்கணும், மனிதர்கள்னா எல்லாம் ஒண்ணுதான், பேதம் இருக்கக்கூடாது.
சார், எல்லா மனி தனி ஒரு மனி ஆமாம் எல்லா உயிரும் ஒன்றுன்னு சொன்னவர் அவர்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அவரை மனுஷன் மட்டும் பார்க்கல.
அவருமா அவர் மட்டும் அந்த பெண்களுக்கு விடுதலைக்கு பாடலினா இன்னைக்கு பெண்கள் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது.
கண்டிப்பா எத்தனை பேரு நம்ம இங்க இந்திரா இந்திரா காந்தில இருந்து ஆரம்பிச்சுக்கலாம், ஜெயலலிதா அம்மா, எத்தனையோ பேரு.
ம் ம் இந்திரா காந்தி என்ன பட்டங்களாலும் சட்டங்கள் செய்வதும் பாரியில் பெண்கள் நடத்த வந்தோன்னு யார் சொன்னது?
ஆஹ் இப்போ நீங்க சொன்னீங்களே விண்வெளியை பத்தி சொன்னீங்க, அந்த அம்மா சுனிதா வில்லியம்ஸ் ஆகட்டும், கல்பனா சாவ்லா ஆகட்டும்.
சார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தை மனிதர் வாய்ந்து விட்டார்.
அப்போ அவர் அவர் வந்து அவரோட கனவு இன்னைக்கு பழிச்சிருச்சுன்னு தான் சொல்ல வர்றீங்க, அப்படிதானே?
ம் ஆமாம் ஆமாம், அது மறுக்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவருடைய சீடர் தான் பாரதிதாசன். பாரதி சீர் தாசனானதுனால தான் அவர் முதல் முதல் பார்க்குறாரு. என்னப்பா நீ என்ன கவிதை எழுதிக்கானா? அவர் உடனே பாரதிதாசன் சொல்றாரு, என்ன கவிதை? என்ன எங்கெங்கு காணினும் சக்தியடா அவள் ஏழு கடல் வண்ணமடான்னு பாரதிதாசன் எழுதின கவிதையை வந்து பாரதியார் காட்டுறார். பாரதியார் நல்லா எழுதிக்கிறார். அது வந்து பாரதிதாசனா பேர் வச்சு அவரு பாரதிதாசன் அவர் சீரை வந்து நல்லா தான் எழுதினாரு.
இன்னொரு கேள்வி சார், பெண்ணின் விடுதலைக்காக போராடினா கூட அவரும் அந்த பெண் மேல ஒரு அடக்குமுறையில இருந்திருக்காரு.
ஆ சரி
ஆனா ஒரு ஒரு பெண்மணியை சந்திச்சார். அந்த பெண்மணி யாருன்னு சொல்லுங்க, அவங்கள பத்தி சொல்லுங்க.
சார் சார் அந்த வந்து பெண்மணி சந்தித்தாரே நிவேதா, விவேகானந்தோட சீடரு.
இது அந்த அம்மா அதான் சீடரு.
அந்த மாதிரி ஒரு தெய்வமாக நினைச்ச பாரத்துக்கு வந்து ஒரு விடிவெளின்னு தான் அந்த அம்மாவை சொன்னார். அந்த அம்மாவுடைய அப்போது மனிதர் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த மக்களை எல்லாம் அதாவது வந்து ஜாதிகள் இல்லை, எல்லாம் மாநிலம்தான், எல்லா மாநிலரே கேள் அப்படின்னு சொன்னது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடல் மிளையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் அப்படின்னு சொன்னவர்.
ம்
அப்படிப்பட்ட நிவேதா ஒரு தெய்வமாக தான் நினைச்சார். தமிழ் பாரத தாயின் ஒரு தாயாகத்தான் நினைச்சிருக்கார்.
அந்த அம்மா வந்து
அந்த அம்மாவுடைய மூலமாக அவருடைய அருளொளினால இவர் புரட்சி ஏற்பட்டு மிகப்பெரிய அந்த அம்மாவுடைய வேட்கை, அவருடைய அந்த அம்மா ஒரு தேச விடுதலை, நம்ம நாட்டுக்கு வந்து வெளிநாட்டு பெண்மணி நம்ம நாட்டுக்காக வந்து இப்படி பாடுபடுறாங்க விவேகானந்தோட சிஷியனால அந்த அம்மா மிகப்பெரிய பக்தி வைத்து அதனுடைய விடுதலை வேட்கை கூட அந்த அம்மா உணர்வுகள் ஏற்படுத்தியிருக்கலாம். அந்த அம்மாவுடைய தாக்கங்கள் வந்து இவருக்குள்ள ஏற்பட்டு பெண் விடுதலால ஏற்பட்டிருக்கு.
வந்ததுனாலதான் பெண் விடுதலை பேச ஆரம்பிச்சாரு.
அது மாத்திரம் ஆமாம் சார்.
அது வரைக்கும் அவருமே கூட கொஞ்சம் அடகண்டாதான் இருந்திருக்கிறாரு.
ஆமாம், கொஞ்சம் ஆமாம் இருந்தார் இருந்தார்.
அப்புறமா அவர் மனசு மாறி அவர் ஏதோ அவங்க ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது ஒய்ஃபை கூட்டு போகாம மனைவியை கூட்டுவாம போனதாக, அதனாலதான் வந்து நீ என்னப்பா நீ இப்படி வந்திருக்க, தனியா வந்திருக்கிய, நீ மட்டும் வந்தா அதனுடைய எப்படி முழுமை இருக்கும் அப்படின்னு கேட்டதா அது சொல்றாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம். ஆ இருக்கு இருக்கு சார். ரெண்டாவது அவர் வந்து அரவிந்தர் சோடியெல்லாம் பழகியிருக்காரு, பேசியிருக்காரு. அது என்ன ஒரு பெரிய விஷயம்னா, பாரதியார் சொல்றது வந்து அவர் வாழ்க்கையில் எடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்து சொல்றாரு, முன்னர் நமது இச்சையில் பிறந்தோம் இல்லை. நல்லா கேட்டுங்க, முன்னர் நமது இச்சையில் பிறந்தோம் இல்லை, முதல் இடை கடை நம் வசத்தில் இல்லை.
ம் ம்
என்ன அர்த்தம்
சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க.
சார்? அதான் நம்முடைய விருப்பத்தில் நம்ம பிறக்கலை.
ம்
இந்த முதலும் பிறப்பும் இடையில வாழ்க்கையுமே கடைசி நம்ம கையில் இல்லை.
கரெக்ட். பிறக்கிறதுக்கான காரணமும் நமக்கு தெரியல, இறக்குற நாளும் தெரியல.
ம் இது ஔவையார் அதைத்தான் சொல்றாங்க, இட்டபடி என் தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானா, முட்டை முட்டை பஞ்சமானால் நெஞ்சமே அஞ்சாத நீ அப்படின்னு.
ம் ம் இந்த மாதிரி.
ம் இது கம்பராமாயணத்தில் எழுதும்போது கம்பரையெல்லாம் ரொம்ப விரும்பி படிச்சிருக்காரு. அவர் என்ன அப்படின்னா, சூர்பனகை நடந்து வர்றாங்கிறது.
ம் ம்
அப்போ இவர் பா கம்பர் எழுதுறாரு, பஞ்சியுளிர் விஞ்சியுளிர் பல்லவம் மணந்து செஞ்சிவிய கஞ்சியமிட் சீரடிகளாகி அஞ்சொலின் மஞ்சியன அன்னமனம் என்னும் வஞ்சியன நெஞ்சமென வஞ்சமத வந்தார்.
கம்பரோட இதெல்லாம் எழுத்துக்கள்லாம் அவரை வந்து ரசிச்சதுனால அவர் ஒரு அந்த கவித்துவம் அவருக்கு கூடியிருக்குமா?
ரொம்ப ரசிச்சிருக்காரு ரசிச்சிருக்காரு அந்த கவித்து. ஆமாம், ஊறிக்கு ஊறி இருக்கு, அது உண்மைதான்.
கூடியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு ஒரு மன மனசளவில் அவருக்கு.
இல்லை சார், கம்பருடைய பாடல் ரொம்ப ஊறி போய்தான் கம்பராமாயணம் பண்ண அவர் அத்தனை பாடல் தான் அந்த பாட்டில் ஊறி இருக்கார்.
ம் ம் ஆ அதான் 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 ஒரு மிகப்பெரிய இல்லை, இதெல்லாம் ஒரு முன்னோடியா இருக்கலாமா அப்படின்னு கேட்குறேன்.
ஊறாமையெல்லாம் அப்படி வந்து லயிச்சிருக்காரு. லயிச்சு ஒவ்வொரு வரியை படித்து நல்லா மிகப்பெரிய. ஆமாம். மாசர் உன்னை வளம்பெரும் முத்தே காசொரு உரையே கரும்பே தேனே பெருந்துளவணிகன் பெருமிட மகளே யாழிசை நம்ம அதாவது வந்து கண்ணகி வந்து இந்த மாதவி பற்றி பாடு கோவலன் பாடுறது சில பேர் பாடி பாடிருக்காரு.
அப்போ கம்பராமாயனுடைய இந்த கும்பகர்ணன் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த உலக்கியில் நம்ம குத்தும்போது சவுண்டு வருமில்ல, கம்பர் வந்து சந்த பாட்டு எழுதுவார்.
ம்.
அந்த உலக்கியில் உலக்கியில் குத்தும்போது சவுண்டு வருமில்ல, அந்த சவுண்டு எப்படி கம்பர் பாட்டு எழுதுறாருன்னா இதில் பாரதியார் வச்சிருக்காரு.
ஓ, சந்தம். ம்.
உறங்குகின்ற கும்பகர்ணன் உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற எங்கதிராய் இறங்குவாய் இறங்குவாய், இனி கிடந்து உறவை இறங்குவாய்.
அதை அதை கூட ஒரு இந்த பாட்டோட சந்தத்தை,
ஆமாம், இந்த இல்லை நம்ம வந்து அந்த உலக்க குத்தும்போது சவுண்டு வரும்ல அந்த நேரத்தில்.
அதான் அது சந்தம் வந்து எப்படி ஏறி இறங்குது அப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த பா அவரோட பாட்டுலேயே அதை புரிய வச்சிருக்காரு.
ஆ ஆமாம், அந்த ஆமாம் ஆமாம் அந்த பாட்டு கம்பருடைய பாட்டை பார்த்துருக்காரு. ஆமாம், ம் அண்ணல் நோக்கினான் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
சந்த வரிகள்னு சொல்லுவாங்க.
ஆ அதான். ஆ
இந்த மாதிரி நிறைய இந்த புராண கவிதைகள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவர் அவர் மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை வந்திருக்கு.
சார், அதை பார்த்து நம்ம பாரதிதாசன்லேருந்து என்ன கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொடியும் பாலும் தன்னை நல்கிய குளிரில் நேரில் இனி என்பேன் தமிழை இன்னுயிர் என்பேன் கண்டேன் நல்வாய்.
ம். அவரும் இவரோட சிஷ்யர் தானே. ம். அற்புதமான கவிதை.
ம்
ம். இப்படி ஒரு
இது பாரதியார் நம்ம கம்பராமாயணத்தில் பாடுறதை பார்த்து பாரதியார்ல மனசு பறியோட தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவின் நேங்கள் குவளையன் விழித்து நோக்க தெண்டிரை இளைஞாட்ட தென்தமிழ் மகர யாழின் வண்டுகள் இனிது பாடும் மருதம் வீட்டிற்கு மாது அப்படின்னு.
ம். அப்படின்னு ஒரு அந்த வரிகள்.
சார் ராமருடைய வர்ணனை ஐயோன்ட்டார். அனல கண கார்மேக வண்ணனோ கருப்பான்னு சொல்லி கண்டு ஐயோங்கிறார், வர்ணிக்க முடியல.
ம்.
தோல் கண்டார் தோலை கண்டேங்கிறார்,
ம். அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி செயல்கள் இந்த இதெல்லாம் அந்த க பார்த்து இந்த பாடல்கள்லாம் பார்த்து அவர் மிகப்பெரிய கவிஞராக வளர்ந்துருக்காருன்னு நினைக்கலாமா?
வாள் கண்டார் வாழை கண்டார். பார்த்தா சார் சங்க இலக்கியங்களை வந்து இதில் எடுத்துக்கலாம்.
அப்படி எடுத்துக்கலாமா?
சங்க இலக்கியங்களில் கலிங்கத்துப்பரணி, புறநானூறு, அகநானூறு, திருக்குறள் மிகப்பெரிய யாமறிந்த புலவர் வள்ளுவனை போல்னா வள்ளுவராட்டில் கம்பனை போல் இளங்கோவன் சொல்றாருன்னா எவ்வளவு ஆழமாக படுத்துற வள்ளுவராட்டு சொல்ல முடியுமா?
அதான் உள் வாங்கியிருக்காரு அவங்களுடைய க அவங்களுடைய வரிகளை.
ஆ பிறப்புக்கும் எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய்தல் வெட்டையும். அதாவது எல்லா பிறப்பு எல்லா எல்லா உயிர்களும் ஒன்று தான்.
ம்.
இது வள்ளுவருடைய கணக்கு.
ஒண்ணுதான், அந்த ஒண்ணு போல இருக்கணும், வித்தியாசம் பார்க்காதீங்க.
ஜாதி அதை பார்த்து பாரதியார் வந்து அதை பார்த்து தான் பாரதியார் வந்து ஜாதி லேடி பாப்பான்னு பாரு.
ம். அந்த அந்த அதெல்லாம் பார்த்து தான் வந்து வந்திருக்கு, அதான் மனசு
அந்த வார்த்தை பிறப்புக்கும் எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அந்த பாட்டை பார்த்து இது பாண்டது.
வந்துருச்சு வந்துருச்சு.
எது பாரு ஜாதி லேடி பாப்பா அப்படின்னு.
ம்.
ஆ
அப்படி அந்த மாதிரி வரிகள்லாம் வந்து காரணம் இதெல்லாம் ஒரு காரணம்.
திருக்குறள் ஏழங்கோல் நிறைய சங்கநான சங்க கால பாட்டுகள், அதாவது வந்து சங்க காலத்தில் இலக்கிய பாடல்கள், அப்புறம் இது இந்த மாதிரி பாட்டுகளை வந்து மிகப்பெரிய ஏற்படுத்தி தாக்கத்தை.
ஒரு குறுகிய காலத்துல அதை ரொம்ப முப்பத்தொன்பது வயசா வாழ்ந்திருக்காரு.
சார் இன்னும் வா அதான் சார் மில் இல்லை சார் மில்டன், Shakespeare, Johnson, Shelley, ஆங்கில வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்து, சார்ட், இவங்க எல்லாத்தோட மீறின ஒரு மிகப்பெரிய ஒரு சமயம் பாரதியார் வந்து வெளிநாட்டு பிறந்தா இன்னைக்கு எப்படி லண்டன் மாற ஷேக்ஸ்பியர் கொண்டாடுதோ இன்னைக்கு கொண்டாடிப்பாங்க.
இவ்வளவு பெரிய விஷயங்கள் எப்படி முடிஞ்சது? சொல்லி தூக்கி கொண்டாடி இருப்பாங்களா தெரியல.
ஆனால் பாரதியார் வந்து இங்கே தமிழ்நாடு பிறந்தனால இன்னைக்கு பாரதியார் புகழ் உலகம் போல் இருக்குது.
உண்மைதான் உண்மைதான். இருக்குது.
ஆனால் இது சமயம் ஒரு சமயம் பாரதியார் வெளிநாட்டில் பிறந்திருந்தால் அவருடைய மிகப்பெரிய புகழ் இன்னும் உலகமெல்லாம் லெவலில் இருந்திருக்கு.
எது எப்படியோ நமக்கு இந்தியாவுக்கு பெருமைன்னு தானே நீங்க நினைக்கிறீங்க, அப்படிதானே
நம்மளுக்கு பொக்கிஷம் அவர் வாழ்க்கை வறுமையை இருந்தாலும் கூட அந்த வறுமையை வென்று பரிசாக பெற்று தன்னுடைய உலக மக்களுக்காக, தமிழ்நா இந்திய மக்களுக்காக, உலக உயிர்களுக்காக வாழ்ந்த ஒரு உத்தம மகாகவியை சந்தித்து இன்னைக்கு அவருடைய நினைவு நாளை பகிர்ந்துட்டு, ரொம்ப அவர் பிறந்த நாளை இன்னைக்கு பகிர்ந்துக்கலையுமே அவர் நினைவுகள் நம்ம கலந்து பேசலையும் மிகப்பெரிய மகிழ்ச்சி சார்.
ரொம்ப
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அருமையாக சொன்னீங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
ஓகே.